திண்டுக்கல் விவசாயி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கங்க. நான் உங்கள் ஆகாஷ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அறுபது அடி ரோட்ல இருந்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு மீட்டரில் கட் ரோட்டில் நமக்கு ரோடு பேஸ்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி ரோடு பேஸோட நமக்கு ஒரு மூணு ஏக்கரா லேண்ட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. நல்லா சதுரமான லேண்டுங்க. லேண்ட் வந்து பார்த்தா உங்களுக்கு நல்லா பிடிக்குங்க. செம்மண் பூமி, நல்லா சதுரமான நிலம், எந்த பக்கமே மூலக்குத்தல் கிடையாது. கடைசியில் அந்த வெள்ளை வீடு தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் இந்த லேண்ட் வந்து வந்துடுதுங்க. எம்டி காடு தான். நாளைக்கு வந்து நம்ம சர்வீஸ் வாங்கி நம்ம போடணுன்னா கூட நமக்கு போல் இந்த காட்டிலே வந்து நமக்கு போல் வந்துடுது, எலக்ட்ரிக் போல் வந்துடுது. ஸோ அதுக்கெலாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி ஒரு தென்னந்தோப்பு மாதிரி உருவாக்கி ரோடு பேஸில், அதுவும் பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு ஏழே கிலோமீட்டர் தாங்க வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல property ங்க. property லாம் எந்த விதமாகவும் குறை சொல்ல முடியாதுங்க. வடக்கால பக்கம் வியூ பாருங்கள், எந்த அளவுக்கு செம்மண் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் சேர்த்து உங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் இருபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. இது போக உங்கள் நிலங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இந்த நிலங்களை பற்றி டீட்டெயில் தெரியறதுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.